Hello guys, welcome to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், Bigg Boss season 9 Tamil show பற்றி தான் பார்க்க போகிறோம். கோர்ட் டாஸ்க் வந்து போய்க்கொண்டிருக்குது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே. ஆனால் அந்த கோர்ட் டாஸ்க்கை விட லிவிங் ஏரியாவில் அதை விட வந்து பெஸ்ட்டாக வந்து கண்டென்ட் போய்க்கொண்டிருக்குன்னு சொல்லலாம். என்ன விஷயம் என்று சொன்னால், ஆதிரை வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. யார் மேலேன்னு சொன்னால் எஃப்ஜே மேலே. அவங்களுக்கு ஏற்கனவே வந்து கோவம் அவங்க மேலே இருந்திருக்கேன்னு சொன்னால், அவங்க அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வந்து அவங்களோட ஒரு மாதிரி நடந்து கொண்டிருக்கிறாங்க, பழகி இருக்கிறாங்க. அதுவே அவங்க அந்த வீட்டை விட்டு வெளியேறினதுக்கு அப்புறமா வந்து அவங்கள பற்றி அவங்க கூடாமல் வந்து கதைச்சிருக்கிறாங்க போல இருக்குது. இந்த விஷயத்தை ஆதிரை வெளியில் போய் பார்த்துட்டாங்க. எஃப்ஜே, நீ இந்த வீட்டுக்குள்ளே நான் இருக்கும்போது ஒரு மாதிரி வந்து நடந்து கொண்ட, வெளியில் போனதுக்கப்புறமா வேறு யாக்கட்ட, அதாவது வந்து மற்ற கண்டஸ்டண்ட்டை வந்து என்னை பற்றி என்னெல்லாம் சொன்னன்ற மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க நிறைய நேரமாக வந்து கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடியும் வந்து கேட்டிருப்பாங்க. இருந்தாலுமே அந்த கோர்ட் டாஸ்க்கை விட அந்த வெளியில் அந்த லிவிங் ஏரியாவில் வந்து அவங்க கதைக்கிறாங்க. ஜட்ஜாக இருந்த அமித்தோடையும் வந்து கதைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அதுக்காக நான் இருந்த லோயரோடையும் கதைக்கிறாங்க. எல்லா கண்டஸ்டனோடையும் இதை பற்றி தனித்தனியாக போய் கதைக்கிறாங்கன்னு சொல்லலாம். அவங்க ஆதங்கம் என்னென்னு சொன்னால், எஃப்ஜியை வந்து பொண்ணுங்களை வச்சு நல்ல மாதிரி வந்து அவங்க வந்து கேம் ஆடிட்டு போகிறாங்க. மற்றவங்களுக்கு அது புரியலை போல இருக்குது, எனக்கு அது புரிஞ்சிட்டுது, இந்த இடத்துல நான் அதை சொல்லியே தீருவேன்ன்ற மாதிரி தான் வந்து ஆதிரையோட செயற்பாடுகள் அவங்கண்ட கருத்து இருக்குன்னு சொல்லலாம். அவங்க எஃப்ஜி வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், என்ன அப்படி பண்ணிட்டேன், யாருக்கு அப்படி நான் சொன்னேன், என்ன சொன்னேன்ற மாதிரி வந்து அவங்க கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. நீ என்ன சொன்னேன்றது உனக்கு ஞாபகம் இல்லையான்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே பாரு எஃப்ஜே, நான் வெளியில் போய் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறேன், எனக்கு எல்லாமே தெரியும், நீ வந்து நடிக்காதன்ற மாதிரி வந்து சொல்லும்போது எஃப்ஜே என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், தன்னுடைய அம்மா சத்தியமாக மற்ற மாதிரி தான் நம்புகிறவங்க வந்து நம்ம சத்தியமாக வந்து நான் அந்த மாதிரி எதுவுமே சொல்லலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்க மேலே சத்தியமாக இவங்க மேலே சத்தியமாக இல்லாமன்ட்டு சொன்னால் நான் நம்புகிற ஆளே கிடையாது எஃப்ஜே, இங்கே பாரு, அந்த மாதிரியெல்லாம் என்னோட பேசாதேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி இவங்க பேசிகிட்டே இருக்கும்போது ஆதிரை வந்து சைலண்டாக இருந்து கேட்டுக்கொண்டே இருக்கிறாங்க. ஆதிரை வந்து சைலண்டாக இருந்து கேட்கக்கூடிய ஆள் இல்லை, திரும்ப திரும்ப கதைக்கக்கூடிய ஆள். என்ன இவங்க சைலண்டாக இருக்கிறாங்களே, ஒருவேளை வந்து எஃப்ஜே சொல்கிற மாதிரி தான் நடந்திருக்கும்னு பார்த்தா இல்லை. ஏன்னு சொன்னால் எஃப்ஜே என்ன பேசினாங்க, ஆதிரை என்ன பேசினாங்கன்றதை வந்து வெளியில் இருக்கிற ஆடியன்ஸ் வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பாங்க. ஆதிரை அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போதும் பார்த்துருப்பாங்க, வெளியில் போனதுக்கப்புறமா எஃப்ஜே என்ன மாதிரி வந்து பேசுகிறாங்க அவங்கள பற்றின்றதையும் பார்த்துருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஆதிரை வெளியில் போகும்போது நடந்ததுன்னு சொன்னால், பிக் பாஸ் வந்து சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், ஆதிரை நீங்கள் வந்து வெளியில் போக வேண்டிய கண்டஸ்டனே இல்லைன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால், இவங்க வந்து நல்லா விளையாடக்கூடியவங்க, இந்த ஒரு குறுகிய காலத்துக்குள்ளேயே நீங்கள் வெளியேற வேண்டிய கண்டஸ்டன் இல்லை என்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி என்ன தான் இவங்க பண்ணினாங்க, வந்த நாள்லேருந்து எஃப்ஜேயோட தானே பேசிகிட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்து அவங்ககிட்ட நிறைய வந்து கதைக்கக்கூடிய திறமைகள் இருக்குது. ஒரு விஷயம் பிள்ளைண்டா அந்த இடத்துல வந்து தட்டி கேட்கக்கூடிய அவங்கள்ட்ட அந்த அந்த பழக்கம் இருக்குது. தான் ஒரு விஷயம் பிள்ளைன்னு சொன்னால் அந்த இடத்துல தட்டி கேட்பாங்க ஒழிய பார்த்து கொண்டு பேசாமல் இருக்க மாட்டாங்க. ஒரு டாஸ்க் என்று சொன்னால் தன்னால் முடிஞ்சளவு அந்த டாஸ்க்கை வந்து விளையாடணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு ஆள் வெளியில் போக வேண்டிய தேவையில்லை. இவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து அந்த கேமில் தன்னுடைய கேமில் கவனம் செலுத்தாமல் வேறு ஒரு விஷயத்தில் வந்து கவனம் செலுத்திட்டாங்கன்ற மாதிரி தான் பார்க்கும்போது இருந்தது. அவங்க பயங்கர கோவத்தோட வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரியான விஷயங்களை நிறைய வந்து பேசியிருந்தாலுமே வந்து அவங்க கோர்ட் டாஸ்க் கண்டு வரும்போது இதை வந்து ஒரு பிரச்சனையாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் வந்து விக்ரம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால் ஆதிரை என்னென்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேச போகிறாங்க. விக்ரமுக்கு வந்து எஃப்ஜேயோட கனியோட அதே மாதிரி வந்து சபரியோட வந்து நல்லா அவங்க க்ளோஸாக தான் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்து கொள்ளுவாங்க. அதனால் இவங்க நோட் பண்ணிட்டாங்க, எஃப்ஜேயை பற்றின ஒரு கேஸ் ஒன்று வரப்போது நிறைய பேர் இதுக்கு சாட்சிக்கு வரப்போகிறாங்க. அதாவது அந்த பார்வதி சாட்சிக்கு வரலாம், அதே மாதிரி வந்து மற்றவங்களையும் யாரையாவது சாட்சிக்கு இவங்க எடுத்துகிட்டு வருவாங்க, வந்து அந்த பற்றியெல்லாம் சொல்ல போகிறாங்க, அவங்கள பற்றின உண்மைகள் எல்லாம் வெளியில் போகுதுன்ற மாதிரி வந்து விக்ரம் நச்சிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அந்த கேஸை வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து சமாளித்து முடிச்சிட்டாங்க. இந்த விஷயத்தை பற்றி அமிர்திட்ட வந்து சொல்கிறாங்க, ஏன் நீங்கள் அதில் வந்து என்ன பேச விடையில, நாங்கள் நிறைய சாட்சிகளோட வந்து நாங்கள் இது எனக்கு பேச விடையில, கோர்ட்ஸுக்குள்ளே வந்து நாங்கள் நேரடியாக பேச முடியாது, வெளியில் தானே பேச முடியும், அதில் பேசினா வந்து நாங்கள் வந்து ஏதோ கோர்ட்டை அவமதிக்கிற மாதிரி வந்துடும் இல்லையா, அதுதான் பேசாமல் இருந்தோம், அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி வந்து எங்களுக்கு இப்படி துரோகம் பண்ணலாமான்ற மாதிரி வந்து சொல்லும்போது அவங்க தண்டை பக்கத்தில் உள்ள நியாயத்தை வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரும்மா, நான் வந்து எனக்கு தரப்பட்ட அந்த வேலையை கரெக்டாக பண்ணணுமன்றதில் தான் வந்து ஆர்வமாக இருந்தேனான்ற மாதிரி வந்து சொல்லும்போது பார்வதி சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஓ அப்போ நீங்கன்னு சொன்னால் உங்களோட அந்த கேரக்டரில் தான் வந்து நீங்கள் ஆர்வமாக இருந்திருக்கிறீங்களோடையோ, ஒரு பொண்ணு வந்து பெரிய ஒரு வேதனையோடு வந்திருக்கிறாங்களே, அவங்களுக்கு ஒரு துரோகம் நடந்திருக்கு, அதை பற்றி அவங்க சொல்ல வந்திருக்கிறாங்களே, அதை பற்றின சிந்தனையெல்லாம் உங்களுக்கு வரையிலேயோன்ற மாதிரி வந்து பார்வதி சொல்கிறாங்க. இது என்ன இப்படியே பிரச்சனை போய்க்கொண்டிருக்குதே அப்படின்னு சொன்னால் எஃப்ஜே பேசாமல் இருக்க மாட்டாங்க தானே. எஃப்ஜே வந்து சபரி கனி எல்லாரும் இருக்கிற இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து யார் அரோரா இருக்கிற இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அரோராவும் வந்து கேட்குறாங்க, எங்கே பாரு எஃப்ஜே, நீ வந்து உன்னில பிழை இல்லையேன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து நீ வந்து அவங்க எத்தனை சாட்சியை கொண்டு வந்தாலும் பரவாயில்லையேன்னு பேசாமல் நின்றுருக்க வேண்டியதானே, ஏன் நீ அந்த இடத்துல வந்து அதை முடிச்சு கொள்ளணும், அந்த கேஸை வந்து அதுக்கிடையில் முடிச்சு கொள்ளணுமெண்டே நீங்கள் நினைச்சிங்கன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. என்னதான் இவங்க மூடி மறைச்சாலும் ஒரு கேஸ் விஷயமா சரியான தீர்ப்பு கொடுக்கப்படையில, சரியான முறையில் அந்த சாட்சிகள் வந்து விசாரிக்கப்படையிலேன்னு சொன்னால் கண்டிப்பாக வீக்கெண்டில் வந்து விஜய் சேதுபதி சார் வந்து அது என்னென்ன நடந்திருக்கு, இவங்க என்ன மாதிரியெல்லாம் பிளான் பண்ணி அந்த இடத்துக்கு கொண்டு போனாங்க, எதை மூடி மறைச்சாங்க, யாருக்காக இதெல்லாம் பண்ணாங்க, எல்லாத்தையும் வந்து அவங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வருவாங்க. இவங்களுக்கு தெரியாலும் அதை அவங்க கொண்டு வருவாங்கன்றதுக்காகத்தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஆதிரை வந்து இவங்க எஃப்ஜியோட வந்து பேசுகிறதுக்காக வரையில எஃப்ஜியை வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் ஆதிரையோடு இந்த பிரச்சனையை பேசி முடிச்சுட்டா இந்த பிரச்சனை பெருசாகாத நினச்சிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதுக்கு முன்னாடி வந்து யாரோட பேசுகிறாங்கன்னு சொன்னால் சாண்ட்ராவோட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த வாரம் அடுத்த வாரத்தில் வெளியில் போனாலும் போவேனே ஒழிய நல்ல பேரோடு தான் நான் போகணும்னு நினைப்பேன் ஒழிய கேமுக்காகலாம் இப்படி ஒரு கெட்ட பேரை நான் எடுத்துட்டுலாம் போக மாட்டேன். இப்படி பொண்ணுங்களை வச்சு நான் வந்து கேம் ஆடுறேன் கெட்ட பேரெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் அப்படியெல்லாம் கேம் ஆட வரையிலன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யாருக்கு சொல்கிறாங்க? சாண்ட்ராவுக்கு சொல்கிறாங்க. சாண்ட்ரா எப்போ வந்தாங்க? வைல்ட் கார்டு என்ட்ரியாக தான் வந்தாங்க. அவங்களும் ஏற்கனவே வந்து இவங்கள்ட கேம் அப்படின்றத பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க. அவங்க வெளியில் இருந்து ஒரு கண்டஸ்டனாக உள்ள வரக்கு முன்னாடி இவங்க இந்த கேம் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பாங்க. திரும்ப வந்து கண்டஸ்டனாக வந்தோன்னே எஃப்ஜே என்ன பண்ணிகிட்ருக்குறாங்கன்றதை வந்து அவங்க நோட் பண்ணியிருப்பாங்க, என்ன நடக்குதுன்றதை அவங்க பார்த்துருப்பாங்க. இது மாதிரி தான் வந்து ஆதிரையும் உள்ளே என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு போனவங்க வெளியில இருந்தும் பார்த்துட்டு வந்தவங்க திரும்பவும் உள்ளே வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க, இல்லை நீ ஏன் அந்த இடத்துல ஏதோ பேசலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க வந்து அவங்க பேசுகிறது எல்லாத்தையும் ஆதிரை வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ ஒழிய கிட்ட போகலை. இவங்க வந்து இப்படி சொல்லிட்டு நான் வந்து நல்ல பிள்ளை, எனக்கு வந்து இப்படி எல்லாம் கேம் ஆட தெரியாதுன்ற மாதிரி வந்து எஃப்ஜே வந்து சொல்லிட்டு வந்து வராங்க. என்னதான் இவங்க சொன்னாலும் சாண்ட்ராக்காக இருக்கட்டும், மத கண்டஸ்டனுக்காக இருக்கட்டும், இவங்க என்ன மாதிரியான கேம் அங்கே விளையாடினாங்கன்றது தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி வந்து வெளியில் இருக்கிற ஆடியன்ஸுக்கும் என்னென்ன விஷயங்கள் இவங்களை பற்றி வந்து காட்டப்பட்டதோ அதையும் வந்து அவங்க பார்த்துருப்பாங்க. இவங்க எப்படி என்னதையும் அவங்களுமே பார்த்துருப்பாங்க. இவங்களுக்கு வந்து மனசு பொறுக்கு இல்லை, என்ன இப்படி எல்லாருமே பேசிட்டு இருந்தா, ஆதிரை வந்து ஒவ்வொருத்தர்ட்டையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா, இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது வந்து இது ஒருவேளை டெலிகாஸ்ட் ஆகினா என்ன பண்ணுறது, கோர்ட்டில் நடக்காட்டிக்கு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் அதை விட மோசமாக இங்கே வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, எல்லாரும் முன்னாடி சொல்லிகிட்டே இருந்தால் ஏதோ ஒரு சின்ன விஷயமாவது வந்து டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஆதிரையை நேராக கூப்பிட்றாங்க. ஆதிரை எங்கே வா, உன்னோட பேசணுமன்ற மாதிரி வந்து கூப்பிட்றாங்க. என்ன பேசணுமன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை உன்னோட பேசணுமான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் பொண்ணுங்களை வச்சு கேம் ஆடுற மாதிரியா உனக்கு தெரியுது, நான் அப்படிப்பட்ட ஆளா, ஏன் அந்த மாதிரி எல்லாம் எனக்கு வந்து கேஸ் போட்டேன், நான் வந்து சாட்டர்டே உன்னோட வந்து பேசிட்டேன் தானே, நீ ஏன் இதுக்கப்புறமா இப்படி ஒரு கேஸை போட்டேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது அடுத்தடுத்த டாஸ்க்குகள் எப்படி இருக்குமென்றது எஃப்ஜேக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம். எப்படியும் ஒரு கோர்ட் டாஸ்க் வருமென்றது வந்து அந்த கண்டஸ்டன் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது ஆதிரை தன்மையில் வந்து கேஸ் போடுவான்றது அவங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கு. என்னென்னு சொன்னால் என்ன மாதிரியான கேஸ் எல்லாம் போடுவாங்கன்றதை வந்து வேறு கண்டஸ்டனுக்கு இவங்க வந்து எஃப்ஜி வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதையுமே வந்து சொல்கிறாங்க, நான் இப்படியெல்லாம் அவன் கண்டஸ்டன் இவங்க வந்து என் மேலே வந்து வழக்கு போடுவாங்கன்றதை நான் எதிர்பார்க்குறேன்ற மாதிரி வந்து எஃப்ஜே சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அவங்க அப்படி எதிர்பார்க்கணும்? அவங்க எந்த தப்பும் பண்ணாட்டிக்கு அவங்க அந்த மாதிரியெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க இப்படி சொல்லலாம் அப்படி சொல்லலாம்ன்றெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, நான் அந்த மாதிரி எந்த தப்பும் பண்ணலை. கோர்ட்டில் அவங்க சாட்சிகளோட கொண்டு வந்தால் எங்கே அதுன்ற ஃபுட்டேஜ் இருக்கா காட்டுங்க, நான் உண்மையிலேயே அந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன்னா நான் அதை பார்க்கணும், நான் அந்த மாதிரி பண்ணவே இல்லைன்னு அவங்க சொல்ல வேண்டியதானே. அவங்க வந்து ஏன் அந்த அந்த கேஸை வந்து அப்படியே பூசி மெழுகிற மாதிரி அவங்க வந்து அப்படியே வந்து ஆதிரைன்ற சைட்டில் எந்த தகவலும் அந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்ற மாதிரி வந்து நினச்சிக்கிறாங்க. இதுக்கு முக்கிய காரணமாக வந்து விக்ரம் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் ஆதிரை விட போகிறதில்ல. ஆனால் ஆதிரை இவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. எஃப்ஜியும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்றதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. கடைசியாக அவங்க கூப்பிட்டு இப்படி கேட்கும்போது, ஆதிரை சைலண்டாக இருக்கிறாங்க. பார்க்கும்போது ஒருவேளை ஆதிரையில் தான் தப்பு இருக்குமோ, எதுக்கு ஆதிரை வந்து பேசாமல் இருக்கிறாங்க, எஃப்ஜே வந்து இவளை கேள்வி கேட்குறாங்க பேசாமல் இருக்கிறாங்கன்ற மாதிரி தான் இருந்தது. ஆதிரை திடீரென்று ஒரு வார்த்தை ஒன்று சொன்னாங்க, நீ யாருக்குமே வந்து என்னை பற்றி சொல்லலையான்ற மாதிரி வந்து கேட்டாங்க. எனக்கு நான் அந்த மாதிரி யாருக்குமே சொல்லலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு எஃப்ஜே, நான் வெளியில் போய் எல்லாமே பார்த்துட்டு வந்திருக்கிறேன், பார்க்காம வந்து இதில் இருந்து கதைக்கலைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மாம் எஃப்ஜே வந்து நான் யாருக்கு சொன்னேன் அப்படி சொன்னேன்னு சொன்னால் நீ அவங்கள கூப்பிடுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அந்த நேரத்தில் இருந்தவங்கள நிறைய பேர் வந்து வெளியில் போயிட்டாங்க. அதனால் வந்து அவங்கள யாருக்காக தானே சொல்லியிருப்பேன், அவங்க இங்கே இருக்கிறாங்களா இல்லைத்தானேன்ற மாதிரி தான் இவங்கண்ட பேச்சு இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சபரியையும் அதே மாதிரி வந்து ரம்யாவையும் கூப்பிடுன்றாங்க. இவங்க சரி என்னோட சபரி ரம்யான்ட்டு கூப்பிடுறாங்க. சபரி தான் முதல்ல வராங்க. சபரி தேவையில்லை ரம்யா கூப்பிடுன்றாங்க. ஏன்னு சொன்னால் சபரியும் இவங்கண்ட டீமில் ஒரு ஆள், ஆர்ட் எஃப்ஜின்ற டீமில் ஒரு ஆள். இல்லையே அப்படி சொல்லலையே, எனக்கு ஞாபகம் இல்லை, என்னப்பா முதல் நாளில் நடந்தெல்லாம் எங்களுக்கு இப்போ ஞாபகம் இருக்குமான்ற மாதிரி வந்து சொல்லி சமாளிச்சிடுவாங்கன்றதுக்காக அவங்க ரம்யா கூப்பிட்றாங்க. ரம்யா கூப்பிட்டுட்டு ரம்யாவே அவங்க பதில் சொல்ல விடலை, தானாகவே சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், என்ன சொல்லு இப்போ ரம்யா வந்துட்டா சொல்லுன்ற மாதிரி வந்து சொல்லும்போது இவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஆதிரை சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீ ரம்யாவுக்கு சொல்லி கொண்டிருக்க இல்லையா, 100 கேமராக்கு முன்னாடி லவ் பண்ண வான்னு சொன்னால் நான் லவ் பண்ண போகிற ஆளே இல்லை, எனக்கு அதெல்லாம் தேவையே இல்லைன்ற மாதிரி வந்து நீ சொல்லலையே, ஏதோ வந்து ஆதிரை வந்து உன்னை லவ் பண்ண வர சொன்னான்ற மாதிரி இல்லை உன்னை பேச்சு இருக்கு, நான் அப்படி கேட்டேன், நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு நான் சொன்னேனான்ற மாதிரி வந்து ஆதிரை திரும்ப கேள்வி கேட்குறாங்க. இவங்களுக்கு ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் சிரிக்கிறாங்க. சிரிக்கிறாங்கன்னு சொன்னால் அர்த்தம் என்ன, நீங்கள் அந்த தப்பை பண்ணியிருக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி ஒரு கேள்வியை வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கதைச்சிருக்கிறீங்கன்னு தானே அர்த்தம். டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், எனக்கு ஞாபகம் இல்லை, எவ்வளோ நாளைக்கு முதல் நடந்தது, இப்படி எனக்கு ஞாபகம் இருக்குது, உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ வந்து வெளியில் போய் பார்த்தேன்னு சொல்கிற, ஆனால் நான் பார்க்கலையேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு எஃப்ஜே, நீ இந்த மாதிரி வந்து மழுப்புற வேலையெல்லாம் பார்க்காத, நீ வந்து ரம்யாவுக்கு வந்து இப்படி வந்து சொல்கிற, நான் வந்து அதை பார்த்தேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சாண்ட்ராவோட இருந்து அவங்க வந்ததுக்கப்புறம் இதை பற்றி பேசிகிட்டு இருந்தேன், அதையுமே நான் பார்த்தேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் ரம்யாவுக்கு சொல்லும்போது ரம்யா திருப்ப உன்னை கேட்குறாங்க, என்னோட ரம்யா மாமா இவன் சொன்னான்ற மாதிரி தான் இது ஒரு பதிலை சொல்கிறாங்க. ஏற்கனவே ரம்யா லாஸ்ட் வீக் பயங்கர கஷ்டப்பட்டுட்டாங்க, இப்போ திரும்ப அடுத்த பிரச்சனையாக ரம்யா தான் சாட்சி என்ற மாதிரி போனால் ரம்யாவால் அதை தாங்க முடியுமா? ரம்யா வந்து ஆமான்ற மாதிரி தான் சொல்லிப்பேன்னு சொன்னால் இவங்க பார்த்துட்டு வந்திருக்கிறாங்கன்னுட்டு அவங்க அதுக்கு டக்குன்னு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீ அப்படி கேட்டன்றது எனக்கு தெரியும், அப்படி கேட்டதுக்கு ரம்யா என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இங்கே பாரு நீ அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுக்காம இப்படி அவன் வந்து அந்த மாதிரி பழகி இருப்பான்ற மாதிரி வந்து கேட்குறா, அப்படி கேட்டதை நான் பார்த்தேன். அதாவது வந்து ஆதிரையோட ஒரு கொஞ்ச காலம் நீ வந்து அந்த மாதிரி ஒரு கேம் ஆடின, அதுக்கப்புறமா இப்போ பியானாவை வந்து நீ வந்து அந்த உண்ட கேமுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிற, அதாவது நீ கேமில் வந்து அடுத்தடுத்த வாரங்கள் முன்னேறி செல்றதுக்காக இந்த மாதிரி ஒவ்வொரு பொண்ணுங்களையும் பயன்படுத்திட்டு இருக்கிறன்றது தான் வந்து இவங்களோட குற்றச்சாட்டு மாதிரி அவங்க சொல்கிறாங்க. சொல்லும்போது விஜய் வந்து சரி நீ அப்படி நினைச்சா நான் எதுவுமே பண்ண முடியாதப்பா, நீ அப்படியே நினச்சிக்கொன்று, நான் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி வந்து சமாளிச்சுட்டு எழும்பி போகிறாங்கன்னு சொன்னால், இது மட்டும்தான் சொல்ல வந்தாவா இல்லை இன்னும் நிறைய கதை சொல்ல வந்தாங்களா தெரியலைன்ற மாதிரி வந்து ஏன்னு சொன்னால் ஆதிரை வந்து எதுக்குமே பயப்படாமல் அப்படியே வெட்ட வெளிச்சமாக வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போகிறவங்க. இவ்வளோ விஷயம் நீ என்ன பெரிய கதைச்சிருக்கிற, நான் கதைக்கிறதுக்கு இவ்வளோ நேரமாகுன்ற மாதிரி தான் இவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு என்னென்னு சொன்னால் இப்போ வந்து இந்த விஷயத்தை பற்றி என்ன செய்கிறேன்னு தெரியாமல் திரும்ப போய் வந்து சபரிகிட்ட விக்ரம்கிட்ட சொல்கிறாங்க. அவங்க வந்து வெளியில் வந்து பார்த்துட்டு வெளியில் போய் பார்த்துட்டு வந்தன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் அதை பார்க்கலையே, பார்க்காம எப்படி அது உண்மைன்ற மாதிரி வந்து சொல்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன எஃப்ஜே இது, நீங்கள் என்ன சொன்னீங்கன்றது வந்து உங்களுக்கு மறந்துருந்தாலும் அங்கே இருக்கிற எல்லா கண்டஸ்டனுக்கும் மறந்துருக்குமா? அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்தவங்க எல்லாருக்குமே வந்து உங்களோட கேம்ன்றது என்னன்றது தெரியாமல் இருக்குமா? இப்போ எவ்வளோ வாரமாச்சு, அவங்கள அறியாமல் இருந்திருப்பாங்களா? அதையும் யாருக்கு முன்னால் வந்து சொல்கிறாங்கன்னு சொன்னால் விக்ரம், சபரி, கனி அவங்களுக்கு முன்னால் சொல்கிறாங்க. இவங்க 3 பேரும் இவங்கண்ட கேங் தான், ஆட்ட கேங்குன்னு சொன்னால் எஃப்ஜின்ற கேங் தான். ஆனால் வந்து ஆதிரை மாதிரி தான் வந்து இப்போ வந்து அரோரா வந்து ஏதாவது ஒரு பிள்ளைன்னு சொன்னால் அந்த இடத்துல ஏன் அப்படி பண்ண, ஏன் இப்படி பண்ண, உண்டு பிள்ளை தானே என்ற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லக்கூடியவங்க. அவங்க என்னென்னு சொல்கிறாங்கன்னு சொன்னால், எஃப்ஜே இங்கே பாரு, இதற்கு முன்னால் நடந்தது எனக்கு ஞாபகம் இல்லை தான், ஆனால் கோர்ட்டில் அவங்க இதுக்கான சாட்சிகள் எல்லாத்தையும் சொல்கிறதுக்கு இதை பற்றின விஷயங்களை சொல்கிறதுக்கு ஏன் நீங்கள் விடையில, உங்களை ஏதோ ஒரு பிழை இருந்தபடியே தான் நீங்கள் விடையில, அங்கேயே நீ வந்து அங்கேயே நீ சொல்லியிருக்க வேண்டியதானே, இப்போ இதில் வந்து கதைக்கிறதானே இவ்வளோ விஷயத்தையும் இதை வந்து கோர்ட்டில் வந்து சொல்லியிருக்க வேண்டியதானே, ஏன் அந்த பொண்ணு கதைக்கிறதுக்கு விடையில என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு அரோரா, நீ வந்து லோயர் ஆகணுமென்றதுக்காக இந்த மாதிரியெல்லாம் பேசாதேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு லோயர் மாதிரியான ஒரு வேலையை தந்திருக்கு, அதனால் நான் சொல்கிறேன்ன்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து விக்ரம் இவங்களுக்காக பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க. என்னதான் ஒரு கேமாக இருந்தாலும் வந்து எல்லா விஷயங்களும் வந்து வெளியில் இருக்கிறவங்களும் பார்த்துருப்பாங்க, அங்கே நடக்கிற விஷயங்களை பார்த்துருப்பாங்க. இதே விஷயத்தை வந்து விக்ரம் ஒருக்கா வந்து பதிவு பண்ணுறாங்க. என்னென்னு சொன்னால், இங்கே பாருங்கள், வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். எஃப்ஜேக்கு அது வந்து ரெண்டு பக்கம், எஃப்ஜேக்காக கதைக்கிற மாதிரியும் இருக்குது, ஆனால் எஃப்ஜேக்காக கதைக்காத மாதிரியும் இருக்குது. விக்ரம் சொல்கிற விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இங்கே பாரு எஃப்ஜே, அவங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், வெளிச்சத்துக்கு கொண்டு வரணுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆனால் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்த விஷயம் தானே. இப்போ நீ பேசும்போதோ அல்லது நீ அவங்களோட பழகும்போதோ அதெல்லாம் வந்து வெளிச்சத்துக்கு போன விஷயம் தானே. எல்லாருமே வெளியில் அதை பார்த்துருப்பாங்க தானே. மக்களுக்கு நாங்கள் அதை வந்து திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தானே. அவங்க ஏற்கனவே அதை பார்த்துருப்பாங்க. இப்போ எஃப்ஜி அப்படி இல்லைன்ற மாதிரி அவங்க சொல்லவும் தேவையில்லை, இல்லை இல்லை நான் அப்படி இல்லைன்ற மாதிரி வந்து அவங்க சொல்லவும் தேவையில்லை தானே, என்னத்துக்காகன்ற மாதிரி வந்து சொல்லும்போது அவங்க டக்குன்னு ஆமான்ற மாதிரி வந்து சொல்லி போட்டு அவங்க யோசிக்கிறாங்க. என்ன அவங்க அதுலேருந்து சொல்ல வராங்கன்னு சொன்னால், எஃப்ஜேக்காக வந்து அவங்க இந்த கோர்ட் டாஸ்கில் வந்து வாதாடலாம், ஆனாலும் வந்து விக்ரமும் சரி எஃப்ஜேயும் சரி அதில் ஒரு கண்டஸ்டனாக இருக்கிறாங்க. அவங்க இந்த இடத்துல இன்னும் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாங்கன்னு சொன்னால், முன்ன பெரிய மக்கள் எல்லாமே பார்த்துருப்பாங்க, நீ இப்போ வந்து எல்லாம் சொல்லணுமென்ட்டு அவசியம் இல்லை, ஆதிரை தான் சொல்லி அங்கே தெரியணுமென்ட்டு அவசியமே இல்லை, மக்கள் எல்லாம் வந்து பார்த்துருப்பாங்க. ஆதிரை வெளியில் போய் பார்க்குறதுக்கு முன்னாடியே இங்கே என்ன நடந்து கொண்டிருக்கின்றதை மக்கள் பார்த்துருப்பாங்க சரியான்ற மாதிரி தான் அவங்க சொல்கிறத பார்க்கும்போது இருக்குது. இப்படி இருக்கும்போது வந்து அரோரா வந்து சொல்கிறாங்க, அன்னைக்கு வந்து கோர்ட் டாஸ்க்கு முடிஞ்சோடனே வந்து வினோத் வந்து தனக்கு மேலே வச்ச அந்த குற்றச்சாட்டை பொறுக்க முடியாமல் தன்னை கேஸ் வின் பண்ணியிருந்தாலும் தனக்கு மேலே வச்ச அந்த குற்றச்சாட்டு வந்து பொறுக்க முடியாமல் வந்து லிவிங் ஏரியாவில் வந்து ஒவ்வொருத்தர் டைம் வந்து ஒவ்வொரு விஷயத்தை கேட்டாங்க இல்லையா, ஏன் இப்படி சொன்னீங்க, ஏன் அப்படி நடந்ததா நீங்கள் அப்படி நினைக்கிறீங்களான்ற மாதிரி வந்து எல்லாம் கேட்டாங்க தானே. அதே மாதிரி நீ ஏன் கேட்கல, நீ ஏன் பேசாமல் இருந்த, அமைதியாக தெரியாத மாதிரி வந்து அதை வந்து முடிச்சுட்டு வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னால் உன்னில நீ அதை மறைக்கணுமென்று நினச்சிருக்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவங்க என்ன தான் கேம் ஆடினாலும், எஃப்ஜே வந்து கேம் ஆடினாலும் வந்து அவங்க ஒவ்வொரு வாரம் எப்படி நடந்து கொண்டாங்க. இப்போ வியானா அதாவது வந்து 100 கேமராக்கு முன்னால் லவ் பண்ண வர சொன்னால் நான் வருவேனான்ற மாதிரி வந்து நீ கேட்டது உண்மையா பொய்யான்ற மாதிரி வந்து நீ கேட்டா இல்லையா, நான் அதை பார்த்தேன்ற மாதிரி வந்து ஆதிரை சொல்கிறாங்க. இவங்க வந்து உடனே சிரிக்கிறாங்க. அப்போ அப்படின்னு சொன்னால் அவங்க சொல்லியிருக்கிறாங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா அவங்க வந்து இல்லை நான் அப்படி சொல்லலைன்ற வார்த்தையை அவங்க சொல்லலைன்னு சொன்னால் அவங்க வந்து குறும்படம் போட்டு காட்டிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் கனி, விக்ரம், அதே மாதிரி வந்து எஃப்ஜே, மற்றது வந்து சபரி, இவங்க அவ்வளோ பேரும் ஒரு குரூப்பாக இருப்பாங்க. இவங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி கொள்ளுவாங்களொழிய இல்லை எஃப்ஜே அந்த இடத்துல நீ பண்ணது பிள்ளைன்ற மாதிரி வந்து சொல்கிறதுக்கு அங்கே வாய்ப்பும் இல்லை, சொல்லவும் மாட்டாங்க. சரி எஃப்ஜே தானே என்ற மாதிரி வந்து போயிடுவாங்க. இது மட்டும் இல்லாமல் வந்து இன்னொரு விஷயத்தை வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. என்னென்னு சொன்னால் இவ்வளவு நாளும் என்ன நடந்ததுன்றதை அவன் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறா, இப்போவும் அதை தான் பண்ணிகிட்டு இருக்கிறான்ற மாதிரி வந்து எஃப்ஜே வந்து சொல்கிறாங்க. அதில் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இந்த விஷயத்தை வந்து யார் அமித்திட்ட போய் கதைச்சாங்க, அப்புறம் எஃப்ஜே கூப்பிட்டு கதைச்சாங்க. திரும்ப வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் யார்கிட்ட பார்வதியோட கதைச்சாங்க, அதே மாதிரி வந்து திவ்யாவோட வந்து பேசினாங்க. இந்த விஷயம் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் இவங்க என்ன வந்து சொல்ல வாராங்கன்னு எனக்கு புரியலை. இங்கே இருக்கும்போது ஒரு மாதிரி ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதிரி கேம் ஆடிட்டு இருக்கிறாங்க ஒவ்வொருத்தரை வச்சு. ஆனால் வந்து இல்லை நான் அந்த மாதிரியான ஆளே இல்லைன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்ல வாராங்கன்ட்டு எனக்கு புரியலைன்ற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. எஃப்ஜேயை பற்றிட்ட விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து ஆதிரை உள்ளே வந்தோடனே சொல்லுவாங்கன்றது எஃப்ஜேக்கு தெரிஞ்சிருக்கணும். இது மட்டும் இல்லாமல் வந்து கம்ருதீன், பார்வதி இவங்க ரெண்டு பேரும் வந்து மைக்கை மறைச்சிட்டு அவங்க வந்து பேசிகிட்டு இருந்ததால் வந்து எக், அதே மாதிரி வந்து மில்க், மற்றது வந்து அவங்களோட காஃபி பவுடர் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு டீ காஃபி எதுவுமே இல்லை, அந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு சொன்னால் ரெண்டு பேரும் வந்து டாஸ்க் நேரத்தில் மட்டும் பேசிக்கொள்ளலாம், மற்ற நேரத்தில் பேசக்கூடாது. அப்படி பேசினீங்கன்னு சொன்னால் நாங்கள் எல்லோரும் உங்களோட பேச விட்டுடுவோம்ன்ற மாதிரின்னு சொன்னால் அந்த கொண்டு போன பொருள் எல்லாம் திரும்ப வரணுமன்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறது, நீங்கள் எங்களை ஒதுக்கி வைக்கிற மாதிரி இருக்குது, மற்றவங்க பேச மாட்டாங்கன்னு சொன்னால் ஒதுக்கி வைக்கிற மாதிரி இருக்குது. நாங்கள் ஒரு கண்டஸ்டன்ட் தானே, எங்களுக்கு தெரியுமா நீங்கள் இந்த மாதிரி நாங்கள் இப்படி பேசினா வந்து மற்றவங்கண்ட எக் மில்கெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்றது எங்களுக்கு தெரியுமா, நாங்கள் வேணுமெண்டா பண்ணோம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது தப்பு தானன்ற மாதிரி வந்து சொல்லும்போது இல்லை நீங்கள் அதை பற்றி நான் கவலையே இல்லாமல் இருக்கிறீங்க, குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறீங்கன்ற மாதிரி வந்து அமிர்த் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், குற்றச்சாட்டை வைக்காதீங்க, எங்கள் மேலே குற்ற உணர்வே இல்லாமல் இருக்கிறோம்ன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்காதீங்க. என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து குற்ற உணர்ச்சி இல்லாமல் இல்லை, நாங்கள் எல்லா கமராக்கு முன்னாலேயும் போய் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். தயவுசெய்து கொடுங்க, எக்கை கொடுங்க, மில்கை கொடுங்க, காஃபி கொடுங்கன்ற மாதிரி வந்து கேட்டுட்டு தான் இருக்கிறோம்ன்ற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. லாஸ்ட்டில் வந்து சரி நாங்கள் டாஸ்க் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் பேசலைன்ற மாதிரி வந்து ஒரு முடிவுக்கு வராங்கன்னு சொன்னால் அவங்க எடுத்துகிட்டு போனதெல்லாம் திரும்ப வரணுமன்றதுக்காக அப்படி ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த மாதிரி போய்கொண்டிருக்குது. இந்த கோர்ட்டில் நடக்கிற அந்த டாஸ்க்கை விட அந்த கேஸ் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த லிவிங் ஏரியாவில், கார்டன் ஏரியாவில் நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து சுவாரஸ்யமாக இருக்குன்னு சொல்லலாம். என்ன நடக்க போகுதுன்ற காய்ஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். எப்படியும் வந்து வீக்கெண்டில் வந்து ஆதிரை சம்மந்தமான பிரச்சனை, அதாவது வந்து என்ன கோர்ட் டாஸ்க் எப்படி இருக்குன்ற மாதிரி வந்து கேட்கும்போது கண்டிப்பாக ஆதிரையும் எழும்பி சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தா அவங்க எழும்பி சொல்லுவாங்க, சார் அந்த டாஸ்கில் வந்து எனக்கு வந்து அநீதி இழைக்கப்பட்டது, எனக்கு அந்த சாட்சியை சொல்ல விடையில, இல்லை அந்த மூடி முறைச்சிட்டாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அந்த மாதிரியான ஒரு வேதனைகள் இருக்கும். இந்த இடத்துல என்ன சொல்ல விடையில, இல்லை இந்த விஷயத்தை அவங்க சொல்லிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லும்போது வந்து அவங்களுக்கு வந்து அந்தந்த அந்த சொல்லாமல் போன அந்த விஷயங்களை வந்து வீக்கெண்டில் வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுதுன்ற கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.